ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் தீவிரம் எனும் தலைப்பில் இரண்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்னை பராசக்தி நமக்கு தெய்வநிலை அருளுவார் என உறுதிபடக் கூறுகிறார். இதோ அந்த பாடல். பிறப்பை அறுக்கும் பெருந்தவம் நல்கும், மறப்பை அறுக்கும் வழிபட வைக்கும், குறப்பெண் குவிமுலை கோமளவல்லி சிறப்போடு பூஜனை செய்ய நின்றார்க்கே. பிறப்பை அறுக்கும் பெருந்தவம் நல்கும், பிறவித்துயரிலிருந்து நம்மை விடுபடச் செய்வதும் பெரிய தவப்பேறுகளை நன்மைகளையும் நமக்கு கொடுப்பதும், மறப்பை அறுக்கும் வழிபட வைக்கும், அறிவை மறைக்கின்ற அஞ்ஞானமாகிய திரையை அறுத்து எறிவதும் நம்மை வழிபட வைக்கும் அந்த பராசக்தி யாரென்றால் குறப்பெண் குவிமுலை கோமளவல்லி. இங்கே குறப்பெண் என்றால் குரத்தி பெண், அதாவது குறிஞ்சி நிலப்பெண். இங்கே குறிஞ்சி நிலப்பெண்ணா மலையும் மலையை சார்ந்த இடமும் மலைமகள். மலைமகள் என்றால் பராசக்தி. அழகிய மார்பலை உடைய பராசக்தி கோமளவல்லியை சிறப்போடு பூஜனை செய்ய நின்றார்க்கே. அன்னை கோமளவல்லியை சிறப்போடு பூஜை செய்பவர்களுக்கு அனைவருக்கும் இந்த நான்கும் நிச்சயம் கிடைக்கும் என்கிறார். இதைத்தான் திருமூலர் பிறப்பை அறுக்கும் பெருந்தவம் நல்கும், பிற மறுப்பை அறுக்கும் வழிபட வைக்கும், குறப்பெண் குவிமுலை கோமளவல்லி சிறப்போடு பூஜனை செய்ய நின்றார்க்கே. நம்மை பிறவித்துயரிலிருந்து விடுபடச் செய்வதும் பெரிய தவப்பேறுகளையும் நன்மைகளையும் கொடுப்பதும் அறிவை மறைக்கின்ற அஞ்ஞானமாகிய திரையை விளக்குவதும் நம்மை வழிபட வைத்து நமக்கு தெய்வநிலையை அருளுவது அழகிய மார்பலை உடைய கோமளவல்லி குறமகள், அதாவது மலைமகள் பராசக்தியே அருளுகிறார் என உறுதிபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.